இன்னைக்கு வந்து வியாபாரம் எதுவும்
அட ஈ வச்சுமா என்னவா ஈ வச்சு ஈ ஓட்டினா
பையா, டேய், ஏன்னா இந்த ஊர்ல வேர்க்கடலை வியாபாரம் பண்ணி நான் தான் முன்னுக்கு வந்துக்கிறேன்.
எப்படி எப்படி வியாபாரம் பண்ற? எப்படி ரேட் எப்படி எப்படி விற்கிற சொல்லு பார்க்கலாம்.
என்ன விலை விற்கிற?
காலைல 2 படி போட்டு வேக வைப்பேன்.
காலைல 2 படி போட்டு வேக வைப்பேன்.
ஆமா, மத்தியானத்துக்குள்ள ஒரு படி உப்பு இருக்குதா பாப்பேன்.
ஆ
சாயந்தரத்துக்குள்ள ஒரு மிளகாயெல்லாம் போட்டு கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு நானே உப்பு பார்ப்பேன்.
நீயே பாத்துருவ.
ஆமா.
அப்ப நீ எங்க தான் சம்பாதிச்சு எத்தனை வீடு கட்டிக்கிற அது மாதிரியா?
என்னம்மா
என்ன
என்னடா என்ன பழக்கத்தை சரி, நீ விடு, அதை விடு. நீ என்னத்துக்கு என்ன கூட பேசிக்கிற?
இன்னைக்கு வந்து வியாபாரம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மகாராஜா உத்தரவு போட்டுக்கிறாரு.
ஏன் சொன்னாரு?
இன்னைக்கு வந்து அது ஆலோசனை கூட போட போறாங்களாம்.
ஆ
அதனால இன்னைக்கு யாரும் வியாபாரம் வரக்கூடாது. அதனால வந்து
பாருமா, இங்க பாரு, இந்த பக்கம் இல்ல, நீ போடு.
இந்த உப்பு பாக்குறது
சார், அட பாவி பசங்களா, ஏன்டா ஒரு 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 ஆள் வயிற்றுல அடிக்கிறீங்க நீங்க?
ஆள் வயிற்றுல அடிக்கலாம், என் வயிற்று தான் அடிச்சுக்கிறான் ஒருத்த கம்முன்னு டென்ஷன் பத்தாத.
டேய்,
இன்னைக்கு வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது.
அட பாவி, நீங்க வேற சகுனி மகாராஜா ஓர் போயிட்டு இருக்கிறாரா?
ஆ
அதனால நான் போய் சுண்டல் குடுத்துட்டு வந்த பிறகு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
ஏய், ஏய், ஏய்,
சகுனி மகாராஜா தான் முக்கியமா வரவேணும்னு சொல்லிட்டு சகுனி பரவாயில்ல.
மாமா தான் முக்கியம் போல இது.
டேய், அவர் புதன்கிழமை புதன்கிழமை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஓர் போயிட்டு இருக்கிறாரு.
அவரா அவரு கஞ்சி குடிச்சு பத்துன்னு வியாபாரம் பண்ண முடியாது.
நான் சொல்றேன் பாரு.
அவங்க அப்படி போங்க.
டேய், இல்ல, நான் குடியால குடிச்சிருக்காங்க.
நில்லு, நில்லு, நில்லு. ஏய், ஏய், ஓடு. வாயா, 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 சூப்பரா இருக்கா.
மல்லு முல்லை
கனகாம்பரம்.
கரமாந்திரம் சாவு மூஞ்சி.
சாவு யாரு டேய்? ஆமா, என்ன என்ன விற்கிறது வித்துட்டு வர ஒழுங்கா சொல்லு முதல்ல.
ஐயோ, பார்க்க முடியலடா டேய்.
யோ, நான் விற்கிறேன்னு கேட்கலையா?
ஏன் சரி கேட்கல, முதல்ல இருந்து சொல்லு பார்க்கலாம்.
மல்லி முல்லை
ஆ ஆ முல்ல
ஆ,
கரமாந்திரம்.
கரமாந்திரம்னா என்ன பூ அது?
அது கூட ஒரு பூக்குது என்ன?
ஆமாப்பா, கரமாந்திரம் பூ இருக்குப்பா.
யோ, அது கர்மாந்திரம் இல்ல,
டேய் டேய் டேய்.
ஆ, அப்படியா?
கனகாம்பரம். ஆ, வேற என்ன விற்கிற?
வேற என்ன தெரியுமா? சாவு மூஞ்சி.
டேய், யாரை பார்த்தா சாவு மூஞ்சி செத்துருக்குதா?
என்னடா அடியாம இருக்குது?
சாவு மூஞ்சிப்பா.
சாவு மூஞ்சி இல்லை பாரு, சாமந்தி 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 பூ.
ஆ, அப்படியா?
டேய் அத்தனா
சரி சரி, வாங்க போறீங்களா?
நான் எனக்கு வேணாம்.
எனக்கு வேணாம்.
ஆமா, எங்க போற இப்ப நீ அர்ஜென்ட்டா?
ஏம்பா
ஓ
உள்ள பெரிய மகாராணி இருக்கிறாங்க இல்லையா?
ஆ உள்ள ஆமா, பாட்டி காந்தாரி பாட்டி இருக்குதா?
காந்தரி அம்மாக்குது.
உண்மைதான்.
ஆ
அவங்களுக்கு என் பூனா
மூக்கையோ கீழே காட்டாது, எத்து காட்டிய முதல்ல.
இந்த பாரு,
வாயா,
ஆ
தூக்கி காட்டு, அப்பதான் தெரியும்.
அவங்களுக்கு என் பூனா
ஆ பூனா
டேய்,
அவ்வளோ பிரியம்.
எப்பா எப்பா சரியா?
அதனால எத்து போய் குத்துட்டு வந்துடுறேன்.
சரி குடு இருக்கட்டா.
ஆ,
எப்படி எவ்வளவு ரேட் விற்கிற சொல்லிட்டு போ.
எவ்வளவு ரேட் தெரியுமா?
என்ன வேலை?
காவலன், என்னுடைய விளையாடிய அந்த தாத்பரியம் என்னன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நீயே பிசினஸ் பண்ண
ஓ ஆ தெரிஞ்சுக்கிறா.
இந்த பாரு,
ஆரம்பிச்சிருவ.
ஓ நானே வா,
அதெல்லாம் வேணாம்.
ஆமா
இங்க
சீக்கிரம் சீக்கிரம்.
சொல்லிட்டா,
ஆ
என்ன விலை விற்கிற சொல்லு.
இந்த பூவை
ஆ
பூவே
முழமா வாங்கினா 10 ரூபா தான்.
முழமா வாங்கினா 10 ரூபா தான்.
ஆமா, அதுவே மாறா வாங்கினா எவ்வளவு தெரியுமா?
ஆ
என்ன விலை
முழமா என்னதா?
அஸ்வரூனிய சொன்னான், மாறா வாங்கினா 5 ரூபா.
ஆ அடி செருப்பால உன்ன மாதிரி
என்ன சொல்ற?
கேட்டியா?
பூ விற்கிற இந்த உலகத்துல எவனும் இருக்க மாட்டான் போலுதுப்பா.
அதிகமான லாபம்
கரெக்ட் தான்.
ஆ முழமா,
வந்துரும் போலுது.
வாங்குறவன் எல்லாமே என்கிட்ட மாறாதான் வாங்குவானுங்க.
ஆமா முழமா முழமா வாங்கினா சீக்கிரம் துட்டு கம்மியாயிடுச்சுல.
ஆமா ஆமா,
ஆமா,
இன்னைக்கு வந்து அதே மேல பூரா விற்க கூடாது. இன்னைக்கு போய் நாளைக்கு வா.
அப்படியா?
ஆமா
இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன்பா.
நாளைக்கு வா, எக்ஸ்ட்ரா விற்கலாம்.
வேணாம் வேணாம், அப்படியே போ, அப்படியே போ, வேணாம் வேணாம், போ.
போ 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 போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
உங்க அண்ணன் கடல் அண்ணன் தேங்க.